இப்போ இருக்கிற இந்த ஸ்பேஸ் சில்க் saree ஏன்டா வாங்கணுன்ற மாதிரி ஆயிருச்சு. அப்படி ஒரு சம்பவம் தான் நடந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்பேஸ் சில்க் saree வந்து இப்போ ட்ரெண்டில் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த பர்டிகுலராக இந்த கலர் இருக்கு இல்லையா, அப்பாடி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. என்னடா உண்மையாகவே வந்து இந்த பீகாக் டிசைன்லாம் வந்து ஒர்த்தாக இருக்குமா, ஆனால் பார்க்குறதுக்கு இவ்வளோ அழகாக இருக்கே. நம்ம வந்து இந்த saree வந்து பிளைன் saree தான். முந்தியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தா இது தொங்க விட்டுருப்பாங்க டிசைன்ஸ்க்கு, அவ்வளோதான். ஆனால் இந்த ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது தாங்க தரமான ஒரு ப்ளவுஸ்னே சொல்லலாம். மற்ற பேஜ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட ப்ரைஸும் ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் 850 ரூபா சாரியோட விலை, டெலிவரி ஒரு 50 ரூபா அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஆனால் 800 ரூபாய் சாரியில் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இந்த saree நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அவ்வளோ சூப்பராக இருந்தது. இது வந்து நான் வந்து உதயா சுமதி அவங்களோட பேஜ்லேருந்து வாங்கலான்னு பார்த்தேன். ப்ரைஸ் வந்து எனக்கு செட் ஆகலை. பட் இதே குவாலிட்டி தான், குவாலிட்டி நல்லா இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன் அப்படின்னா என்னோட சிஸ்டர் வாங்கியிருந்தாங்க, அதை பார்த்துட்டு தான் நானும் வாங்கலான்னு பிளான் போட்டேன். அந்த இடத்துல தான் ட்ரிபிள் அண்ட் கலெக்ஷன் இப்போ வந்து ஐடி நான் டேக் பண்ணியிருக்கேன் பாருங்க. இது not promotion கிடையவே கிடையாது, உங்களுக்கே தெரியும் நான் ப்ரொமோஷன் பண்ண மாட்டேன். இது நான் வந்து ப்ரொமோஷன் வந்தாலும் குவாலிட்டி நல்லா இருந்தால் தான் நான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். இது வந்து அவங்கள்ட்ட நான் வாங்கியிருந்த சாரி தான், பரவாயில்லைங்க. இது வந்து இதோட ப்ளஸ் என்ன தெரியுமா, நம்மளோட கஸ்டமருக்கு இந்த சாரி வந்து 750ல் ஃப்ரீ டெலிவரியில் கிடைக்க போகுது, புரியுதுங்களா? இது ரொம்ப கம்மியாயிடுச்சு பாருங்க. இவங்க வந்து ஹோல்சேல் பண்ணுறதுனால இவங்கள்ட்ட வந்து ப்ரைஸ் வந்து ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இதை நீங்கள் வாங்கி ரீட்டெயிலும் பண்ணுறதுனால தாராளமாக பண்ணலாம். 50 ரூபா 100 ரூபா கூட வச்சு நீங்கள் விற்கிறதுனால விற்கலாம். அந்த அளவுக்கு சாரி எல்லாம் நீங்கள் என்னென்ன சாரீலாம் விரும்புறீங்களோ, ட்ரெண்டிங்கில் என்னென்ன சாரீலாம் இருக்கோ அது ஃபுல்லாக வந்து இவங்ககிட்ட மற்ற இதை கம்பேர் பண்ணும்போது ரேட்டுக்கு 50 ரூபா 100 ரூபா கம்மியாக இருக்கிறது மட்டும் கிடையாம ஃப்ரீ டெலிவரிலையும் இருக்குது. அதுதாங்க ப்ளஸ்ஸே இதில். இவன் வந்து அந்த அளவுக்கு ட்ரெண்ட் ஆகலை. ஏன் அப்படின்னா, ஏன்னா எல்லாருமே வந்து பிரபலமாக இருக்காங்க, ஃபாலோவர்ஸ் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு அந்த மோகத்தில் மட்டும்தான் நீங்கள் வந்து சாரி வாங்குறீங்க. யாருமே வந்து குவாலிட்டி நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறதே கிடையாது. இங்கே பாருங்க, இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி கண்டிப்பாக நான் அதை ஒரு வீடியோவாக போடுறேன். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. அந்த ஸ்டோன்லாம் நான் இழுத்து இழுத்து பார்க்குறேன், ஒரு துள்ளி கூட அசையலை. அவ்வளோ ஸ்ட்ராங்காக அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நானே சொல்லியிருந்தேன், சிஸ்டர் உங்கள் சாரீஸ்லாம் அவ்வளோ கலெக்ஷன்ஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னு. நான் யதார்த்தமாக ஸ்கிப் பண்ணிட்டே போயிருந்தேன். அவங்களோட வீடியோஸ் பார்த்தேன் 2-3, எல்லா சாரீஸுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுளாக இருந்துச்சு. இந்த ப்ளவுஸோட அளவு வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து கரெக்டாக 1 மீட்டர் இருக்குங்க. நல்லா குண்டா இருக்கவங்க கூட தச்சு போடலாம். ஏன்னா நானே ஃபேட்டாக தான் இருக்கேன், எனக்கே தச்சு போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த பீகாக் டிசைன் வந்து ஒர்த்தாக இருக்குது. ப்ளவுஸும் தாராளமாக நீங்கள் வந்து ஃபேட்டாக இருக்கவங்க தாராளமாக தச்சு போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு ப்ளவுஸ் துணி வந்து நல்லா பெருசாகவே இருக்குது. நீங்கள் அதே மாதிரி ஒரு விஷயம் தப்பாக வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஆன்லைனில் ஆர்டர் போடுறோம் ஃபேக் ஐடியில் போய் ஆர்டர் போட்டுட்டு அவன் கேஷ் ஆன் டெலிவரி அப்படின்னு சொல்லவும் மாட்டேங்கிறான். இது வந்து பேமெண்ட் பண்ணாதான் டெலிவரிங்கிறான். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் பிளாக் பண்ணி விட்றான். அதை யாராவது யோசிக்கிறீங்களா? முதல்ல தெரிஞ்சுக்கோங்க, பெரிய பெரிய பொட்டிக்ஸ் வச்சிருக்கவங்க மட்டும் நல்ல ப்ராடக்ட் கொண்டு வர மாட்டாங்க. அதை விட சின்ன சின்ன பொட்டிக்கும் அவங்கள விட விலை கம்மியாகவும் அதே குவாலிட்டி, அதை விட பெட்டர் குவாலிட்டிலையும் வச்சிருப்பாங்க. அதையும் தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு வந்து உண்மையாகவே அந்த விஷயம் வந்து ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சு. யாருக்காவது நான் வந்து பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணுறேன் அப்படின்னு தோணுச்சுன்னா அவங்க ஐடியா போய் பாருங்கள். அவங்களுக்கு யாருமே பெய்ட் ப்ரொமோஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சாரீஸ் வந்து லோக்கலில் உள்ளவங்களே வந்து அவங்க கடையில் வந்து வாங்கிட்டே போயிடுவாங்களாம். ஏன்னா வந்து ரேட் வந்து அவ்வளோ அஃபோர்டபுளாகவும் குவாலிட்டி வந்து நல்லா தரமாகவும் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடுவாங்களாம். நான் தான் அதோட கேட்டேன், ஏன் சிஸ்டர் அப்போ ஏன் நீங்கள் அதிகமாக வீடியோஸ் போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு. அவங்களே சொன்ன விஷயம் என்னன்னா, இல்லை சிஸ்டர் குவாலிட்டி இவ்வளோ சூப்பராக இருக்குது, ரேட்டு கம்மியாக கொடுக்குறாங்க, இப்போ வீடியோஸ் நிறையா போட்டால் நிறைய பேருக்கு நல்லா ரீச் ஆகும்ல, பீப்புள்ஸ் வந்து ஏமாற மாட்டாங்கல்ல, நல்லா வாங்குறவங்ககிட்ட வாங்குவாங்கல்ல அப்படின்னு சொன்னதுக்கு அந்த சிஸ்டர் சொன்னது, லோக்கலே ஆர்டர்ஸ் நிறையா வருது சிஸ்டர், ஏன்னா நம்ம அவளோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கிறதுனால, அதனால தான் நான் வீடியோவில் அந்த அளவுக்கு கவனம் செலுத்தலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
உண்மையாகவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த saree நீங்கள் நைட் டைம்லாம் கட்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா தரமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ சூப்பராக நல்லா ஜகஜகான்னு இருந்துச்சு. இதுக்கு எதுக்கு மணி உதயா சுமதி ஃபோட்டோ வச்சிருக்கேன்னு கேட்கலாம். ஆக்சுவலாக எனக்கு வந்து சுமதி வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால தான் அவங்களோட ஃபோட்டோ வச்சிருக்கேன். அதை வைக்கிறதுக்கு எனக்கு விருப்பமும் கிடையாது, சரிங்களா? ஏன் அப்படின்னா நான் ரொம்ப ஆட்டிடியூடோட இதோட இருக்காங்க. எனக்கு வந்து சில நம்ம ஒரு வந்து தப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா கூட ரீப்ளே பண்ணுறது கிடையாது. பட் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சது, பர்சனலாக பிடிச்சது வந்து அந்த பொண்ணு தான். ஸோ அவங்க தான் இப்போ வந்து எனக்கு பிடிச்ச சாரியும், ஏன்னா நான் அவங்கள்ட்ட தான் ஆர்டர் போடலாம்னு இருந்தேன், சரிங்களா? அதனால தான் அவங்களோட இமேஜ் வச்சுருக்கேன். இந்த saree வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஃப்ளீட்ஸ் எடுத்தோம்னா அப்படியே நிற்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. நம்ம உடம்புல வந்து கட்டியிருக்க ஃபீலிங்கே இருக்காது. அவ்வளோ சூப்பராக கருப்பாக இருக்கிறவங்களும் கட்ட போடலாம், நல்லா கலராக இருக்கவங்களும் போடலாம், மாநிறமாக இருக்கிறவங்க கூட இந்த saree கட்டலாம். ஏன்னா எல்லாருக்குமே நல்லா சூட் ஆகக்கூடிய ஒரு கலர் தான். நானும் அந்த சிஸ்டர்கிட்ட சொன்னேன், சிஸ்டர் உங்கள் சாரியை வாங்கி நான் கண்டிப்பாக ரிவ்யூ போடுவேன், நான் யூடியூபர் தான் சொன்னேன். பரவாயில்ல சிஸ்டர் போடுங்க அப்படின்னு. கண்டிப்பாக நல்லா இருந்தால் வந்து நான் உங்களுக்கு கொலாப் அக்செப்ட் கொடுக்குறேன், நீங்கள் அக்செப்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. சரி சிஸ்டர், நீங்கள் குறைய சொல்ல வாய்ப்பு கிடையாது. ஏன்னா நிறைய பேர் என்னோட saree வாங்கி ரிவ்யூ போட்டிருக்காங்க. எல்லாருமே சொன்ன விஷயம் உங்களோட saree வந்து சூப்பராக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. பட் பரவாயில்ல சிஸ்டர், அவங்களாம் கொலாப் கொடுக்கல, நான் கண்டிப்பாக கொலாப் கொடுக்குறேன். என்னோட சப்ஸ்கிரைபருக்கு வந்து இவ்வளோ தரமான ஒரு ப்ராடக்ட் சூப்பராக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நான் உங்களும் உங்களை மாதிரி கஸ்டமர்கிட்ட வந்து வாங்குறது ரொம்ப நல்லது. உங்களை மாதிரி ஒரு ஆள் வந்து கிடைக்கிறது ரொம்ப நல்லது சிஸ்டர் அப்படின்னு அவங்கள்ட்ட நான் சொல்லி தான் நான் இது பண்ணியிருந்தேன். saree வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நல்லா சாஃப்டாக, நல்லா ஷேடு பார்த்தீங்கன்னா கோல்டனு, பிங்க்கு அண்ட் பர்பிள் இந்த கலர்லாம் கலந்தது மாதிரி ஒரு சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு என்ன saree இதில் என்ன கலர் மோர் கலெக்ஷன்ஸ் கூட எல்லாமே அவங்கள்ட்ட இருக்குது. நீங்கள் கேட்டிங்கன்னா இமேஜ் சென்ட் பண்ணுவாங்க. எல்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க எல்லா சாரியுமே நீங்கள் யார்ட்டையாவது வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த இமேஜ் அனுப்பி நீங்கள் அவங்கள்ட்ட கேட்கலாம். ஏன்னா அவங்களோட எல்லா சாரியுமே இருக்குது. இந்த saree இல்லை அப்படின்றது கிடையவே கிடையாது. எல்லா ட்ரெண்டிங் சாரியுமே அவங்க வச்சிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு ஐயோ அந்த ப்ளவுஸ் இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு அந்த ப்ளவுஸ் தாங்க. இந்த ஒருத்தவன் ப்ளவுஸை பார்த்து லைக் பண்ணனா அது நானாக தான் இருப்பேன். நம்மளுக்கு ஆரி ஒர்க்கே தேவையில்லைங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆரி ஒர்க்கு, எம்ப்ராய்டரி ஒர்க்கு எதுவுமே தேவையில்லை. ஏன்னா இந்த ஒரு ப்ளவுஸ் போதும் நம்மளுக்கு. இதை வந்து என்னை கேட்டால் 2-3 ப்ளவுஸுக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். ஏன்னா நல்லா இருக்குது. ஏன்னா கோல்டன் ஷேட் வருது, பர்பிள் கலர் வருது, லைட் பிங்கிஷாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அதில் இருக்கிற அந்த பீகாக்கில் இருக்கிற அந்த எல்லோ கலர் ஆகட்டும், அந்த light pink and blue colour ஆகட்டும், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அந்த சாரியுமே உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இதெல்லாம் நைட் டைமில் கட்டினீங்கன்னா அப்படியே அவ்வளோ பிரைட்டாக இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் ஏதாவது வருது அப்படின்னா நீங்கள் நைட் டைமில் கட்டுறதுக்கு சூப்பரான சாரினே சொல்லுவேன். நல்ல கலராக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஆக்சுவலாக எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். இவங்களோட saree collections அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஒரு சிஸ்டர் வந்து சொன்னாங்க, அவங்களோட வாங்கி பாருங்க அப்படின்னு. நான் சொன்னேன், ஐயோ நான் வாங்குற மாதிரியே இல்லை சிஸ்டர், ஏன்னா நிறைய வந்து டேமேஜ் இருக்குது. இதை நம்ம கேட்டு நம்ம வீடியோ போட்டோம்னாலும் அதுக்கு பேட் கமெண்ட் வருது. இதை நம்ம என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. அவ்வளோ ஒன்றும் ஒர்த்தாகவும் இல்லை சிஸ்டர், ஆன்லைன் பேவே வேஸ்ட்டு தான் அப்படின்னு. ஆனால் அப்படி கிடையாதுமா, நீ ட்ரை பண்ணி பாரு, மற்றவங்கள கம்பேர் பண்ணும்போது உங்களோட கம்மியாக தான் இருக்குனாங்க. வாங்கி பார்த்ததுக்கப்புறம் தெரியுது நிஜமாலே கம்மியாக தான் இருக்குது, குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. நீங்கள் நம்மளோட சேனல் பார்த்துட்டு வந்தேன்னு சொல்லுங்கள், 800 ரூபாயிலிருந்து உங்களுக்கு 50 ரூபாய் தள்ளுபடியே பண்ணி தருவாங்க. ஏன் அப்படின்னா நான் சொல்லியிருந்தேன், நான் ரிவ்யூ போடுறேன் சிஸ்டர், இன்னும் கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ண முடியுமா அப்படின்னு. ஓகே சிஸ்டர், நம்ம 50 ருபீஸ் கம்மி பண்ணலாம், அதுக்கு மேலே கம்மி பண்ணால் எனக்கு வியாபாரம் போகாது சிஸ்டர் அப்படின்னாங்க. ஓகே அப்படின்னு போதும் தானே, 50 ரூபா கம்மி பண்ணி ஃப்ரீ ஷிப்பிங்கோட 750 ரூபா தான் சாரி. மிஸ் பண்ணாமல் எல்லாருமே போய் வாங்குங்க.